விளக்க மாவு நாளைக்கு சாமிக்கு எடுத்துகிட்டு போகிறோம் மாரியம்மா கோயிலுக்கு. அது எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருங்கக்கா இருங்கக்கா இருங்கக்கா.
தீஞ்சு போயிடும்.
ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு மாவு செஞ்சு அது இங்கேருந்து எடுத்துன்னு போய் சாமிக்கு வந்து படைச்சிட்டு அது வந்து ஊர்வலம் வருது.
ஊர்வலம் வரும்.
அப்புறமேட்டு நாம் அதை செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். அப்புறமேட்டு நம்ம சொந்தக்காரங்க இவங்களுக்கெல்லாம் வரவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம்.
வர சொந்தக்காரங்களாம்.
அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடலக்கொட்டை வந்து வறுத்துனே இருக்கிறாங்க.
ஆ
வறுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வர ப்ராசஸ் எல்லாம் பாருங்கள். அரிசி மாவுல செய்கிறதாக்காத அரிசி மாவில் செஞ்சு அது பார்த்தீங்கன்னா பாவெல்லாம் காசுவாங்க.
ஆ
காசி அதுக்கப்புறம் ஊற்றுவாங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து விளக்கு மாவு எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறேங்க. வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள்.
கொட்டி வறுக்கணும் பச்சை கொட்டை இது.
ஃபஸ்ட்டு பச்சை கடலக்கொட்டை கொட்டி வறுக்கணும்.
ஆமாம்,
ம். எப்படிக்கா ரொம்ப நேரம் வறுக்கணுமா இல்லை?
நல்லா வறுக்கணும் கடலக்கொட்டை.
ஆ
நல்லா வறுக்கணும் கடலக்கொட்டை, அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனையாக.
கொஞ்சம் கருகிற மாதிரி ஒன்றுங்களா?
ஆமாம்,
அது வந்து அது இது லைக் அது எப்படி எது கொடுக்கணுமோ அது கொடுக்குவாங்க. ஏய் தூரமா இரு சூர்யா.
அப்பே கை வைக்காத அப்பே.
இது வந்து பச்சரிசி மாவாக்கா?
ஆமாப்பா, பச்சரிசியை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும்.
ஆ ஆ
3 மணி நேரம் அல்லது 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி காய போட்டுக்கணும்.
ஆ ஆ ஆ
காய வச்சு மிஷின் கொடுத்தா அரைச்சி கொடுப்பாங்க இந்த மாதிரி மாவு.
ஏ
ஆ
நல்லா கரெக்டாக சொல்லு.
இதோட எனக்கு வேணா சுக்கு ஏலக்காய் போடணும் வாசனையாக இருக்கிறதுக்கு.
ஆ ஆ
மிக்சியில் அடித்து நுணுக்கி போடணும். நான் நுணுக்கி வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ அது சுக்கு ஏலக்காவா?
இதை மிஸ் பண்ணுறேன் பாருங்க.
ஆ
சுக்கு ஏலக்காய் தூள் பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கிறது.
ஃபஸ்ட்டு இது சுக்கு ஏலக்காய் போட்டுக்கிறது.
ஆமாம், மாவில் வந்து கலக்கணும்.
ம் ம்.
அடுத்தது கடலக்கொட்டை.
கொஞ்சம் சவுண்டா, கொஞ்சம் சவுண்டா இருங்க. இப்போ கடலக்கொட்டை நம்ம வறுத்துங்களா?
கடலக்கொட்டை நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
இல்லை.
முன்ன நான் வறுத்தேன் இல்லையா அந்த கடலக்கொட்டை, அந்த தோல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் மாவில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ம்.
ஏய் கம்முனு இருக்கியா?
ஏய், சவுண்டு போடாதீங்க.
இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கலந்து விட்டுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் கலந்துக்கினா தான் அந்த கடலக்கொட்டை எல்லா இடத்துக்கும் போகும்.
ம்.
அடுத்தது பாவு காசி இதில் ஊற்றணும்.
ம்.
சர்க்கரையும் போடலாம், வெல்லமும் போடலாம்.
ம்.
எனக்கு சர்க்கரைனா பிடிக்கும், அதனால் நான் சர்க்கரை போடுறேன்.
நம்பிக்கிட்டு இல்ல.
அடுத்தது பாவு காசி ஊற்றணும்.
பாவு காசுங்களா?
ஆ, சர்க்கரை பாவு காசி ஊற்றணும். ஆ, சர்க்கரை கொட்டுறமா பாவு காசு.
ம்.
இங்கே போட்டோ பிடிக்கணுமாம்மா?
இப்போ அதெல்லாம் கொட்டி
தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். குட்டியா தண்ணி மண் வாங்கிட்டேன். சர்க்கரைக்கு பாவு காசத்துக்கு தண்ணி அளவாக ஊற்றணும், கம்மியாக தண்ணி ஊற்றணும்.
ம். எவ்வளோ தண்ணி அது ஊற்றுறீங்க?
ஒரு டம்ளர் வரும்.
ஒரு டம்ளர்னா 100 ml இருக்குமா?
ஆ,
அவ்வளோதான் ஊற்றணுமா?
வெல்லமாக இருந்தால் இதோட கம்மியாக ஊற்றணும். ஆமாம்.
மொத்தமே அவ்வளோதான் ஊற்றணுமா?
ஆ,
ஆஹா. ம். இது விளக்கு மாவு தானுங்க?
ஆமாம்,
ஆ,
அதில் வெல்லம் போடுறது அதையும் கூட பிடிச்சிக்கலாம்.
விளக்கு மாவு தான். சர்க்கரை இது.
இல்லை அதான் இது வந்து வெல்லம் போட்டு செய்கிறது.
வெல்லம் போட்டு செய்யறது, இது சர்க்கரை போட்டு செய்யறது.
வெல்லம் போட்டு செய்கிறேங்க.
ஆ. இது இப்போ
பாவு.
இது நம்மளது இல்லை, ஆனால் இது வந்து வெல்லம் போட்டு செய்கிறது விளக்கு மாவு இது.
ஆ, விளக்கு மாவு.
ம். பாவு இது வந்து இந்த மாதிரி சுண்டை காய்ச்சின்னு வைக்கணுமா?
ஆ.
ஆ. நாம் வந்து சர்க்கரை போடுறோங்க.
ஆ.
இது பார்த்திங்கன்னா நம்மளுது.
அத்து வத்து போறியா?
இது இந்த மாதிரி கிண்டினே வைக்கணுமாம்மா?
ஆ, அந்த கட்டிலாம் கரைஞ்சா தானே கொதி வரும்.
அதை முடிஞ்சா கொட்டிக்கிறேன், இல்லைன்னா அதை கூட கொட்டிக்கலாம்.
ஆ.
கட்டிலாம் கரைஞ்சிட்டா தான் கொதி வரும்.
ம். ஏ ஏ ஏ ஏ சுட்டு பிடிச்சா? ஏ
இறங்கிக்கல. ஆ, புது புது.
இது
உரைக்காது தண்ணி பாம்பு. இந்த சனி கட்சி.
வெல்லமா சீதம் வரத்துக்கு கலராக வருது. வெல்லமா இந்த இதே சீதம்.
வெல்லமா தாங்கும்.
காக்கா, முன்ன கேஸில் செஞ்சுட்டு இப்போ அடுப்பில் செய்கிறீங்க.
ஆ,
ம்.
கேஸ்லேயும் வச்சுக்கலாம், இதை வச்சு சீக்கிரம் ஆகிடும்.
ம். ஆ. நல்லா கலர்னே இருக்கணுமாக்கா?
ஆ, கரைஞ்சி பதம் வரணும்.
இந்நேரம் கரைஞ்சிட்டு மைசூர் பாக்கு கூட திவல் தான் ஊத்துறது கரைச்சி போயிருப்பான்.
அதானே இதுக்கு என்ன?
இது கரையிலையே.
ஏம்மா, அந்த ஈரத்துல அது போட்டாவே அது மாதிரி தாம்மா வரும். முன்னாடி கட்டி வந்துடும்.
ஆ இல்ல
ஈரம் நான் தான் சொல்லி
பதம் வந்துருச்சு.
பதம் வந்துருச்சு.
பதம் வந்துச்சா?
ஆ ஆஹா அதானே.
சக்கரை இல்லை தானம்மா?
நேரம் கொதிக்கிட்டு விடு.
கீதியா?
ம்
ஆ ஒன்று ரவை தண்ணி ஊற்றிடலான்றம்மா.
எனக்கு திசை ஊத்துனா ஊற்று,
இன்னும் செத்த நேரம் கொதிக்கிட்டு ஒன்றாவாது.
என்ன ஆவறதில்ல?
நீ சும்மா ஏன் தண்ணி ஊத்துற?
தண்ணி ஊத்துனா அப்புறம்
ஏக்கா இன்னும் 600 இருக்கா?
கரைச்சிக்கும், அது என்ன பண்ணாது, இலைக்கும்.
சரியா அப்படின்னு
என்ன போட போட வராது.
இது என்ன வேற சர்க்கரையாக்குமா?
எலி வெள்ளத்தை கொடுக்குற
நீ தானே போட்ட.
வேற சர்க்கரையாக்குமோ?
என்ன நீ தானே போட.
நான் தான்
அது
எடு அந்த அப்புறம் கொடுக்கலாம்.
ஆஹா, இரு, அவங்க எடுத்து
இட்லி போட்டு கலக்கலாமா?
கொட்டிடுறியா? ஆமா, தொடைமா அழுக்காது போது.
அப்புறம் கீழே வை.
முன்னாடி எடுத்துடும். அதே மாதிரி சாமி கேட்டு கேட்டியா?
எடுறா.
இரு, போட்டு போடு.
பதம் பார்க்குறதாங்க அது.
அது பதம் பார்க்கறது உருண்டையாக வரணும்.
பதமா
ஆ
ஆனால் இது உனக்கு
இன்னும் இல்லை.
ஒன்றும் வரலையே, தண்ணி ஊற்றணுங்கல்ல.
ஆ முன்ன உரண்டே வந்துருச்சு.
அது இன்னும் கொஞ்சம் உருண்டையாக வரணும்.
ஆ
எப்பயுமே இந்த சக்கரை கீதம்மா
அது காட்டிட்டு தான் இருக்கு. நம்ம
மேலே உக்காருன்னு
இரு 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 ஊற்று.
குழி பண்ணி குழி பண்ணி விட்றான்.
இப்போ பாவு ஊற்றணும்.
பாவு மிச்சமாக ஆகும். தண்ணி ஊற்றி
எப்பயுமே கரைய மாட்டேங்குது.
பாவு ஊற்றி பார்த்தீங்கன்னா கிளறினே இருக்கிறாங்க. ஏக்கா?
ஆமாம், கிளாரி உருண்டை பிடிக்கணும். மேலே போட்டுக்கிச்சா எப்படி நீ காய்ச்சி
ம்.
ஏய் அம்மா, நெருப்பு.
வந்துடுற?
நெருப்புடா சந்தியா.
அம்மா வந்தாடு வா.
அந்தாட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா வெல்லம் போட்டது, அது தனியாக செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையில் போட்டது. இது
சரியா போயிருமா பாரு. அந்த
இது
எங்க கைக்கு மட்டுமா? உன்னதான் வச்சு போட்டு கொடுத்தேன் இல்லையா?
போதும் மாமாக்கு.
மாமன் கைக்கு சரியா போகாது. உந்தரா போட்டு கொடுத்து அனுப்பு.
ஆ ஆ இரு, வைக்கிறேன்.
ஆனால் சர்க்கரையே இருக்காது. இது சர்க்கரையாவே கீது இருக்காது.
சரியா போச்சா? எனக்கு யூஸ் ஆகும் இந்த பெயிண்ட் நிறைய இருக்குது.
போச்சு போ. இல்ல அப்படி சொல்றேன். தம்பி பெயிண்ட் தூக்கிட்டு போறாடா.
கொஞ்சம் போதுமா?
அப்போ உந்த மட்டும் அது கட்டாது.
ஐயா குடுதா, நான் வச்சுடுறேன்.
நான் ஒரு
ஒரே தான் கொடுத்தாரு.
அந்த மாவு கொஞ்சம் வைக்கணும் இல்லடா?
ஆமாம், கொஞ்சமாக ஊற்றானே இது சரியா போயிருதுன்னா வச்சுக்க மாட்டேங்கிறீங்க.
சேர்த்து ஊத்துட்டேன்னா சரி, இது மட்டும் ஊற்றலாம்.
அரைவாசி மட்டும் போடு.
அப்பா பட்டு வச்சுட்டா.
ஏய், அவ இது பாப்பா தர்சினியா?
அது இல்லை, அது
நம்ம வீட்டுல கொஞ்சம் சர்க்கரை மூணு போட்டு இதுல கொதிக்கிட்டு வா.
ஏ டப்பாலுக்கு தான் இருக்கணும்டா. சரியா போச்சுமா இது.
நானும் தான் சொல்கிறேன்.
சக்கரை தான்.
ம் ம் இப்படி தான் ஒன்று வரும்.
காத்தடிக்க இன்னும் காஞ்சி வச்சுக்கோ.
ஆ
வெடிச்சுக்கும் காத்தடிக்க.
எப்படி வெடிச்சும் போய் சக்கரை போடுறது வெடிக்குமா உனக்கு?
இலகும்.
ஊற்றுலன்னா அதுவும் கரைச்சி பாவா ரசம் வாங்கி பண்ணிடலாம்.
குத்து குத்து குத்து.
ஆ
ரெண்டு போட்டு போட்டுவாங்க.
ம்
அது கொல கொலன்னு தான் வருது பாரு உண்டை.
என்னப்பா சவுண்டா?
ம்
புளியும் கத்துற சவுண்டாங்கம்மா. இந்த பக்கம் கத்துதுங்கம்மா.
நான் தாலி தாலி.
அவ்வளோதான், லாஸ்ட் ஆகாத.
ம் அவ்வளோதான் லாஸ்ட்.
ஆ இது தான்
கை கொஞ்சம் கொஞ்சம் கால் மேலே போட்டு போடுறா.
நெருப்புச்சியா
டேய் நொய் போட்டா.
இதில் போடுற இதில் விழுந்தா என்ன ஆகும்?
ஐயோ ஐயோ,
வா இந்தாட வா.
நான் கேட்க முன்னாடி வேறு வருவே இல்லை.
இதுடா மாவு.
அண்ணி மூட்டு போதுமா?
சாமிக்கு
சாமிக்கு ஒன்றும் பெருசாக பிடிக்கிறது இல்லையா?
சாமிக்கெல்லாம் பெருசா பெருசாக பிடிக்கணும்.
முன்ன பிடிச்சிரு.
முன்ன பிடிச்சி வச்சிருவேன்.
அது தாம்பலம் அவங்க இது அது அண்ணிங்க பாரு இவ்வளோ பெருசா.
இந்தா.
ஆ சிவாந்து ரொம்ப பெருசாக்கிற மாதிரி இருக்குது.
அம்மா கிட்ட கேட்டா
ஆ ஆ
இதே நான் உனக்கு கொஞ்சம் சின்னது பண்ணணும்.
அரிசி நொய் நொய்யா அரிசி கொடுத்துட்டு போனேன்.
கேட்குற மாதிரி அரைக்குவாங்க.
நொய்யதாங்குது. அதிர்ஷ்டத்துக்கு நைஸாக இருக்குவா.
ஆ ரொம்ப அப்புறமா அரிசியா வர வர வரன்னு காய
இது உட உடையா அரைச்சி கொடுத்துங்கிறா. அதுக்கு தான் படப்படன்னு இருக்குமா.
ஆ இப்போதாண்டா அங்கே அந்த இது பொருள் எதை
வச்சு கொடுத்துருந்தீங்க.
வாங்க
எடுத்துட்டு வச்சுக்க
நான் இல்லை, டவுன் போயிட்டு இருந்தா
பெயிண்ட்டு வர வரன்னு தான் காஞ்சி போயிடுச்சு இதில்
வச்சு விட்ட.
ஆ வர வரன்னு தான் காய வச்சு கொடுத்துட்டீங்க.
காய
காதுல நல்லா காஞ்சி போயிடுச்சு.
ஆ ஆ.
ஏ போடிக்கல.
ம் நாருங்க. இது பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்றது தான். நல்லா விளக்கு மாவு ரெடி.
இது நாலு தான் சாமிக்கு, மீதியெல்லாம் வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
இது சாமிக்கா? ம் இது வரம்புரைகளில் கொடுக்கறதுக்கு.
ம் ம்
இது வந்து எடுத்துன்னு போகிறதுங்களா சாமிக்கு?
ம் ம்.
ம்.